Police news plus சார்பாக குளிருக்கு பயனளிக்கும் விதமாக போர்வைகள் விநியோகம். உதவும் உள்ளங்கள் பவுண்டேசன், நியூஸ் மீடியா அசோசியேசன் ஆப் இந்தியா மற்றும் போலீஸ் நியூஸ் பிளஸ் இணைந்து பதினெட்டு பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சனிக்கிழமை சென்னையில் கொட்டும் மழையில் நள்ளிரவு ஒரு மணியளவில் சாலை ஓரம் மற்றும் பேருந்து நிலையங்களில் ஜெமினி பாலத்தின் கீழ், மெரினா பீச் கலைஞர் நினைவிடம் அருகாமையில், டி டி கே சாலை, mount road, Chintadripet, L I C, K K Nagar, Puduppettai போன்ற பகுதிகளில் வசிக்கும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் மற்றும் வீடுகளின்றி சாலை ஓரம் படுத்திருந்த ஏழை எளிய மக்களுக்கு குளிருக்கு பயனளிக்கும் விதமாக நூற்றி இருபது போர்வைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நியூஸ் மீடியா அசோசியேசன் ஆப் இந்தியா சங்கத்தின் தேசிய தலைவர் மற்றும் போலீஸ் நியூஸ் பிளஸ் ஆசிரியர் திரு ஆ சார்லஸ் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, சமூக சேவை பிரிவு வடக்கு மண்டல பத்திரிகை செய்தியாளர் திரு முகமது மூசா மற்றும் அவரது குழுவினர் ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர். போலீஸ் நியூஸ் பிளஸ் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் ஈவ்லின்.
தமிழக காவல்துறை பத்தின வீடியோக்களை மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா நம்ம போலீஸ் நியூஸ் பிளஸ் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.